அடுத்தது ஸ்ரீதர் வாங்க.
வணக்கம் அனைவருக்கும். இங்க வந்து என்னோட நண்பர்கள் பட்டிமன்றம் பேசுறாங்க, ஹோஸ்ட் பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக தான் வந்தேன். வந்த இடத்துல நம்ம சேது வந்து நீங்களும் ஒரு நிமிஷமாவது பேசுங்க அப்படின்னாரு. ஸோ இதை பாடலை வாசிங்கன்னா கூட போதும் அப்படின்னாரு. எந்த பாடலை வாசிக்கலாம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. ஏன்னா முதல்ல முத்துக்குமார் ராம் குடியில் வந்து கற்றது தமிழ் எடுத்தேன். பறவை எங்கே இருக்கிறாய் பத்தி பேசலாமான்னு பார்த்தேன். ஆல்ரெடி யாராவது பேசிடுவாங்க அப்படின்னு தோணுது. வசந்த பாலனோட இயக்கத்துல அவர் எழுதின சில பாடல் ரொம்ப அழகா இருக்கும், அதை கோட் பண்ணி வச்சேன். அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை அப்படின்னு அதையும் கோட் பண்ணிட்டாங்க. வெயிலோடு விளையாடிய சேதுவே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே, செல்வராகவன் கூட்டணியை விட வேற என்ன சிறப்பா இருக்க போகுது அப்படின்னு அதை எடுத்தேன். எடுத்துப்போம் நினைத்து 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 பார்த்தேன் அப்படிங்கிற பாடல் நம்ம எல்லோருடைய நினைவையும் கட்டாயம் இருக்கும். அப்போ சரி அதுல இருந்து ஒரு வித்தியாசமான படத்துக்குள்ள போகலாம் அப்படின்னு புதுப்பேட்டைக்குள்ள போவோம் அப்படின்னு எடுத்தப்பதான் அந்த கதை களமே ஒரு வித்தியாசமான களம். ஏன்னா tamil சினிமால நெகட்டிவ் ஹீரோ சப்ஜெக்டை வச்சு வந்த திரைப்படத்துக்கு ஒரு முன்னோடியான திரைப்படம்னு சொல்லலாம். அப்போ அந்த திரைப்பட பாடல்களை எடுத்து என்ன பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது வரியா அப்படிங்கிற சாங் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை வச்சு ஒரு பாட்டை 4 நிமிஷம் 5 நிமிஷம் கிரியேட் பண்ணணும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கணும், பார்க்குற அதோட சினிமாட்டோகிராஃபி எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. பட் வந்து அவங்க எப்படி எடுக்க போறாங்கன்னு தெரியாது இயக்குனர். பட் அதுக்கு ஒரு பாட்டு எழுதுன்னு சொல்லும்போது அது ஒரு சேலஞ்சிங்கா எடுத்து அதை எழுதியிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் காமெடியில இருந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு இருக்க எங்க ஏரியா உள்ள வராத அது வந்து அடித்தளம் போட்டது அந்த படத்துல உள்ள பாடல் தான். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கும் போதுதான் அந்த படத்துக்குள்ள போயிட்டு எப்படி இந்த பாட்டை விடலாம் அப்படின்னு இப்போ சேது சொன்னார் இல்லையா, நெருப்பும் தண்ணீரும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு. நெருப்பு வாயினில் அப்படிங்கிற அந்த பாடல் அச உலகநாயகன் ரசிகரா நான் அதை பேசாம இருக்க முடியாது. ஆனா அந்த என்ன அதுல பாத்தீங்கன்னா பகுத்தறிவு பேசும் உலகநாயகனை அதுல வந்து ஒரு பாட வச்சிருவார், பேச வச்சிருப்பாரு. இது என்ன கடவுளை புரியாது கடவுளை அப்படின்னு அவர் கவிஞருக்கு மரியாதை கொடுத்து அதை பாடித்தான் போயிருப்பாரு. ஆனா அந்த ஒரு பாடல் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பாடுற பாடலா இருந்தாலும் ஒவ்வொரு வரியும் பாத்தீங்கன்னா அர்த்தமுள்ள வரியா இருக்கும் அந்த இதுல. ஒரு உழைப்புக்கு எடுத்துக்காட்டா இல்லைன்னா எப்பவுமே ஓடிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா, ஒரு கண்ணில் தூங்கிடு மறு கண்ணை திறந்திடு ஓய்வாக படுப்பது அது கல்லறையில் கிடப்பது அப்படின்னு எழுதியிருப்பாரு. மேபி ஒரு 30-35 வருஷம் ஓடிட்டே இருந்துட்டாரு போல, அதனால சீக்கிரமா கல்லறைக்கு போயிட்டாருன்னு சில சமயம் தோணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே பாடல்ல ரொம்ப அதாவது அவருடைய வேலையை பத்தி அவர் சொல்றதுக்கான வார்த்தைகளா இருக்கும். அதாவது கனி கல்லடி அப்படிங்கிறதுக்கு வந்து எழுதியிருப்பாரு. அதாவது வந்து மரத்துல வந்து கனி கனிஞ்சிடணும், அப்புறம் அது விழுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது கல்லடி தான் படும் அப்படிங்கிற மீனிங்ல வந்து சொல்லியிருப்பாரு.
காற்றில் கனிகள் விழுந்திடும் வரைக்கும் காத்திருக்காதே கல்லடி கிடைக்கும் அப்படின்னு எழுதியிருப்பார். அதாவது எந்த நேரத்துல எதை பண்ணணுமோ அதை பண்ணிடுங்க, பண்ணலைன்னா அது வந்து கல்லடி தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. இதை எல்லாத்தையும் விட முக்கியமானது வந்து புத்தரோட வாழ்வு பார்த்தீங்கன்னா அவரே அவருடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சிருப்பார். நம்ம எல்லாருமே வந்து கிடைக்கின்ற வழிகள் அப்படியே போயிட்டு இருப்போம். அவர் புத்தர் மட்டும் அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சதுன்றதுனால இவர் நான் என்னுடைய வாழ்க்கையை அப்படிதான் வாழ்றேன், நான் ஒன்றும் மாற்றி அமைக்கல அப்படின்னு ஹீரோ சொல்ற மாதிரி மீனிங்ல, போகின்ற பாதைகள் பல பேரும் போனது, புதிதாக பிறந்திட நான் புத்த நிலை வழிவிடு அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதாவது வந்து நான் என்ன மாதிரி பிறந்த ஒருத்தன் என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன், இதுல நான் ஒன்றும் மாத்தி பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு. ஸோ ஒரு சாதாரணமா ஒரு பாடல், ஒரு பாடல்ல திருப்பி திருப்பி ஒரு காதல் பாடல்னா அதை பத்தியே எழுதிட்டு இருப்பாங்க. அப்படி இவருடைய நா. முத்துக்குமாருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரு பாடலுக்குள்ள உறவுகளுடைய மேன்மையை உள்ள கொண்டு வந்துருவாரு. திருப்பி திருப்பி ஒரே வரிகள் இல்லாம ஒவ்வொன்றுக்கும் புது அர்த்தம் இருக்கும். ஒரு பாடல்னா அந்த பாடலுக்குள்ளேயே நம்மளால பாருங்க 8 பேராகிராஃப் தனித்தனியா பேச முடியும், அப்படிதான் எழுதியிருப்பாரு. அப்படிப்பட்ட கவிஞரை சீக்கிரம் இழந்துட்டோம். ஆக்சுவலா இந்த ப்ரோக்ராம் தாமதமா தொடங்கும்போது யோசிச்சேன், நம்மளால ஒரு நிகழ்வு கூட தாமதமாகுது, ஆனா வந்து இவரு கூட வாழ்க்கையில் தேவைப்படுறவங்க சீக்கிரம் போயிட்டாங்களே அப்படின்னு தோன்றியது எனக்கு. அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு அவருடைய நினைவை போற்றி இந்த வாய்ப்பளித்த மெட்ரோப்ளஸ் தமிழ் சங்கத்துக்கு நன்றி கூறிட்டு.
நன்றி ஸ்ரீதர். புதுப்பேட்டை வந்து நாங்கள் கொண்டாடாத நாள் இல்லைன்னு சொல்லலாம். எங்களோட நண்பர்களாக இருக்காங்க. நாங்கள் எல்லா அமர்வுகளிலும் நாங்கள் பேசாத நாட்கள் இல்லை என்று சொல்லலாம். ஒரு இடத்துலயாவது புதுப்பேட்டையோட ரெஃபரன்ஸ் வந்துடும். அவ்வளோ விஷயம் இருக்கு அதில் பேசுறதுக்கு. அந்த மாதிரி அந்த பாடல்களை வந்து நல்லா ஒரு திறனாய்வு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.